ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சிக ராசியின் உண்மையான முகம் என்ன தெரியுமா? பொதுவாகவே மனதளவில் பல கவலைகள் நிறைஞ்சிருந்தாலும் கூட முகத்தளவில் புன்னகை நிறைந்த ஒரு மனிதர் தான். நிச்சயமாக ஆயிரம் கஷ்டங்கள் தனக்குள் ஒளித்திருந்தாலும் ஒளிந்திருந்தாலும் அதை சொல்லி அடுத்தவங்களை கஷ்டப்படுத்த எப்போவுமே விரும்ப மாட்டாங்க. புரியுதுங்களா? நம்மளுடைய கஷ்டம் அது நம்மளோட போகட்டும்ன்ற அந்த நல்ல எண்ணம் இருக்கும். ஆனால் கோவக்காரங்க தான், ரொம்ப கோவம் வரும், ரொம்ப முன்கோவப்படுவாங்க, சில விஷயங்களில் அதீத பதட்டப்படுவாங்க. எதிலுமே முன்னெச்சரிக்கையுடன் இருக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டவங்க தான். எந்த விஷயத்துலையுமே காலம் கடந்து செய்யக்கூடிய செயல் என்பது இவர்களிடம் மிக குறைவு. காலம் அறிந்து செயல்படக்கூடியவர்கள், நேரத்துக்கு தகுந்தாற் போல் சரிவர செயல்படுவாங்க, சுறுசுறுப்பாக இருப்பாங்க. எப்போவுமே எல்லா விஷயங்களிலுமே சில விஷயங்களில் முன்கூட்டியே யூகிக்கக்கூடிய அந்த சக்தி இவர்களுக்கு இயல்பாகவே உண்டு. இயல்பாக தெய்வ அம்சம் கொண்டவர்கள்னு சொல்லலாம். ஏன்னா முருகரை வணங்குறது இவர்களுக்கு நிச்சயம் நிறைவான பலன் தரும். சரிங்களா? அதே சமயத்தில் விருச்சக ராசிக்காரங்க கொஞ்சம் முன்கோவக்காரங்க தான், முரட்டுத்தனம் கொண்டவங்க தான், பிடிவாத குணம் உண்டு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டுன்னு கூட சொல்லலாம். அட்ஜஸ்ட்மெண்ட் அவ்வளோவெல்லாம் இருக்காது. தப்பு செய்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. அதனால் இவங்களுடைய மனதளவில் ஆயிரம் கவலைகள் கஷ்டங்கள் இருந்தாலும் கூட உதட்டோறும் புன்னகைக்கு எப்போவும் குறை கிடையாது. அதுதான் உண்மை. ஏன் ராசா, உங்கள் லைஃப்பில் நீங்கள் பார்க்காத கஷ்டங்களா, நீங்கள் அனுபவிக்காத துன்பங்களா, எவ்வளோ பேருக்கு உதவி செஞ்சே உங்களுடைய வாழ்க்கை பின்னடைவில் இருக்கும். அடுத்து உங்களுக்காக செஞ்சே நீங்கள் எவ்வளோ ஏமாற்றங்கள், அதை உணர்ந்ததுக்கு அப்புறம் தான் உங்கள் லைஃப்பில் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கும். அதாவது உதவுறது தப்பே கிடையாதுங்க. பொதுவாக ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும்னு சொல்லுவாங்க. சிலர் உதவின்ற பேரில் அதீத ஏமாற்றங்களை சந்திப்பாங்க. எவ்வளோ ஏமாற்றங்கள், பணமாகட்டும், பொருளாகட்டும், தன்னுடைய உழைப்பாகட்டும், தன்னுடைய அறிவாக இருந்தாலும் சரி, தன்னுடைய அறிவு அதாவது இவங்களுடைய யோசனையாக கூட இருக்கட்டும், இந்த மாதிரி எவ்வளோ இழப்புக்கள், இது எல்லாமே ஒரு வகையில் இவங்க அனுபவப்பட்டு அதன் மூலம் உணர்ந்தே தன்னுடைய வாழ்க்கையை சரியான முறையில் கொண்டு செல்வார்கள். அதனால் இயல்பாக விருச்சக ராசிக்காரங்க ஆயிரம் கஷ்டங்கள் கவலைகள் இருந்தாலும், நீங்கள் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் உதட்டோறும் புன்னகைக்கு குறை இல்லைங்க. அதான் உண்மை. அப்படி தான் சிலரது வாழ்க்கை போயிட்டுருக்கும். ஆயிரம் கஷ்டம் இருக்கும், பல பிரச்சனைகள் இருக்கும், எவ்வளோ ஏமாற்றங்கள், தொல்லை, தொந்தரவு, அதீத சிரமங்களை எதிர்கொண்டாலும் முகத்தில் அந்த புன்னகை அப்படின்றது போலியாவது கண்டிப்பாக இருக்கும். அப்படி தான் இன்றைக்கி அதிக பேர் லைஃப்பில் விருச்சக ராசி ஓடிட்டுருக்கோம். கடந்து வந்த பாதை ரொம்ப கஷ்டமானது தாங்க. ஏன்னா அடுத்தடுத்த கிரகநிலை நிச்சயமாக சனீஸ்வர பகவான் மூன்றாம் இடத்துல இருந்தார். உங்களுடைய முயற்சி, புதுவிதமான செயல்பாடுகள் தடை, நண்பர்கள் பெரிய நன்மைகள் கிடையாது. இப்போ நான்காம் இடத்துல இருக்கார். அவர் இருக்கின்ற இடம் எல்லாமே கெடுபலன் தர்றது கிடையாது. பொதுவாக நான்காம் இடத்துல இருக்கிறது சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால நிம்மதி இருக்காது, தூக்கம் இருக்காது. வண்டி வாகனங்கள் பழுது, அல்லது வீடு மாறுறது, இல்லை வீட்டை புதுப்பிக்கிறது, அல்லது வீடு கட்டி கடனாக இருக்கிறது, இல்லை கொஞ்சம் இடம் வாங்கினா கடன், அல்லது விவசாயம் செஞ்சுட்டு அதில் நஷ்டங்கள், கடன், அதன் மூலம் கடன் சுமைக்கு ஆளாவது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஒரு வகையில் சனி பார்வை இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். அதே மாதிரி தொழில் வியாபாரம் போட்டிகள் மிகுதியாக இருக்குங்க. ஒரு விதத்தில் வேலை பார்க்குற இடம் கூட பணிச்சுமை ரொம்ப அதிகமாக இருக்கும், மனக்கவலை அதிகமாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ தான் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க, கடினமாக உழைக்கிறீங்க, மாடு மாதிரி வேலை செய்கிறீங்க, ஆனால் ஒரு சின்னதாக ஒரு பாராட்டு கிடையாது. ஒரு சிலர் வேலையே செய்கிறது கிடையாது, அவங்கள வந்து தலையில் தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே பற்றிக்கிட்டு வருதுங்கன்ற மாதிரிலாம் சிலர் ரொம்ப ஆத்திரப்படுவாங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த அளவுக்கு போட்டிகள் மிகுதியாக இருக்கும், அதீத கஷ்டங்கள் இருக்கும், உழைப்பு அதிகமாக இருக்கும், ஊதியம் உயர்வு கம்மியாக இருக்கும், வளர்ச்சி என்பது மிக குறைவாகவே தான் இருக்கும். அதனால் ஏமாற்றங்களை இயல்பாக ஏற்றுக்கவே முடியாது. இந்த விருச்சக ராசிக்காரங்கக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு வீக்னஸ் என்ன அப்படின்னா, சில விஷயங்களில் ஏமாற்றங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோநிலை இவர்களுக்கு கிடையாது. எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்றதெல்லாம் இவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால் சில விஷயங்களில் கஷ்டங்கள் அதிகமாகவே ஆகும். அதனாலவே இவங்களுடைய லைஃப்பில் ஒரு விதத்தில் ஒரு போலியான முகத்தையே தோற்றம் அளிப்பார்கள்னு சொல்லலாம். உண்மையான முகம் ரொம்ப கஷ்டம், கவலைகள் நிறைஞ்சதாக தான் இருக்கும் இந்த காலகட்டம். நீங்கள் எவ்வளோ பணம் வச்சுருந்தாலும் ஏதாவது ஒரு குறை இருந்துட்டு தாங்க இருக்கும். அது இயல்பு வாழ்க்கை. அப்படி பார்க்கும்போது விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு இப்போ மேக்ஸிமம் 100க்கு 80% வந்து கவலை நிறைந்த ஒரு மனோநிலை தான் இருக்கும். 20% ஓரளவுக்கு பரவாயில்லை, ஏதோ இருக்கிறத வச்சு நிம்மதியாக இருப்பாங்க. அல்லது அவங்களுடைய லைஃப்பில் ஒரு மாற்றங்கள் அவர்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தியை பொறுத்து சில விஷயங்கள் நற்பலன்கள் தரும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி வந்து பெரிய நன்மைகள் என்பது கிடையாது அப்படின்னு சொன்னோன்னா 2024 அந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் நிச்சயமாக எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகும். ரியல் ஃபேஸே வந்து புன்னகையோடு இருக்கும், ஓரளவுக்கு ஒரு நிறைவு இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும் வாழ்க்கையை. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஓரளவுக்கு வாழ்வாங்க, ஓரளவுக்கு நல்ல மாற்றங்கள் அவர்களுக்கு நிறைவானதாக இருக்கும். நிச்சயமாக அவர்களுடைய அந்த கவலை நிறைந்த முகம் மாறி புன்னகையான ஒரு முகம் வரும் அப்படின்னு சொல்லலாம். அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் வந்து விருச்சக ராசியோட உண்மையான முகமே கவலை நிறைஞ்சது தான். எவ்வளோ ஏமாற்றங்கள், அதிக ஏமாற்றங்களை சந்திப்பாங்க. யாருக்கெல்லாம் அதாவது இவங்க ஒருத்தவங்களை நம்புகிறாங்கன்னா அவங்களுக்கு உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு உதவி செய்வாங்க. அவங்களுக்கு இவங்களால முடிஞ்ச நன்மைகளை எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்வாங்க. இந்த மாதிரிலாம் செஞ்சு ஏமாற்றங்களையே அதிகமாக சந்திப்பாங்க. எல்லாருமே முன்னேறதுக்கு இவர்களை ஒரு ஏணி மாதிரி பயன்படுத்திட்டு போயிட்டே இருப்பாங்க. இவங்க இருக்கிற இடத்துல இருப்பாங்க. அந்த மாதிரி தான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு மனதில் கவலைப்படாமல், பயப்படாமல், எதை பற்றியும் யோசிக்காமல் உங்களுடைய செயலில் சரியாக இருங்க, கவனமாக இருங்க, விடாத முயற்சி செய்யுங்க. உங்களுடைய புன்னகையான முகம் நிச்சயம் விரைவில் வரும், கவலைப்படாதீங்க. உங்களுடைய அந்த புன்னகை அப்படின்றது முகத்தில் மட்டும் இருக்காமல் மனதிலும் வந்ததுன்னா இன்னும் பெட்டர். இன்னும் உங்களுடைய பலம் அதிகரிக்கும், இன்னும் நீங்கள் புத்துணர்ச்சியாக இருப்பீங்க. இன்னும் பலம் நிறைந்த ஒரு நபராக இருக்கும்போது எல்லா விதத்திலும் வெற்றி பெறுவீங்க. பொதுவாக மதிய விதியால் வெல்லணும்னு சொல்லுவாங்க. சூழ்நிலைகள் சிலது கடினம் கொடுத்தாலும் நம் அறிவை கொண்டு அதை எதிர்கொள்ளணுன்றது தான் வந்து இயல்பாக வாழ்க்கையினுடைய தத்துவம். அப்போ நீங்கள் நிதானமாக தெளிவாக உங்களுடைய இலக்கை மட்டும் கவனமாக கொள்ளுங்கள், அனைத்திலும் வெற்றி பெறலாம். இதை பற்றியும் பெருசாக பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. எது நடந்தாலும் பார்த்துக்கலாம், தப்பு நடந்தால் திருத்திக்கிட்டு போவோம் அப்படின்றது தான். அந்த மாதிரி இருந்தீங்கன்னா இன்னும் சிறப்பு. இயல்பாக விருச்சக ராசி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான். ஆனால் இப்போ வந்து குரு பயிற்சிக்கு அப்புறம் எல்லாமே வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆகும். நிச்சயமாக அந்த மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சது மாதிரி ஏற்றத்தையும் கண்டிப்பாக தரும். இந்த காணொலி பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம யூடியூப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.